மார்கழி மாதத்தில் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிராமத்தில் எல்லாருமே வாசல் தெளித்து கோலம் போட்டு பிள்ளையார் வைப்பாங்க. அந்த பிள்ளையாருக்கு அவ்வளோ பெரிய சக்தி, சரிங்களா? அதில் என்ன பூ வைப்பாங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூசணி பூ வைப்பாங்க. நம்ம இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. அதனால தான் நமக்கு பொருளாதாரத்தில் நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளையார் பிடிக்கிறதுலையும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. கல்லில் பிள்ளையார் வைப்ப அது ஒரு தருணம், மஞ்சளில் பிடிக்கிறப்ப அது ஒரு தருணம். ஆனால் பசுமாட்டு சாணத்தில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய தருணங்கள் உண்டு. மேக்சிமம் இந்த சாணத்தில் வைக்கிறது எதற்காக தானே, நம்ம வீட்டில் கன்னி பொண்ணுங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க அப்படின்றத பிரபஞ்சத்துக்கு உணர்த்துறதுக்காக மட்டும்தான். அப்போ இந்த மார்கழி மாதம் தான் தேவர்கள்லாம் ஒவ்வொரு வீடாக வருவாங்க. அப்போது இந்த மார்கழி மாதத்தில் இந்த பிள்ளையாரில் பூ வச்சா ஓ இந்த வீட்டில் என்ன கன்னி பொண்ணு இருக்குது, நம்ம இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சி செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வரக்கூடிய மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பசுமாட்டு சாணத்தில் தான் பண்ணணும். பண்ணி நீங்கள் பிள்ளையார் வச்சு கோலம் போடுங்க. அந்த கோலம் எப்படின்னா அதில் தெரிஞ்சுக்கலாம் இவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. சிக்கு கோலம் போட்டோம்னா அவங்க வாழ்க்கையில் சிக்கல் நிறைய இருக்குது. பூ வச்ச கோலம் போட்டோம்னா நல்லா இருக்குது. கட்டடமாக போட்டோம்னா சிறப்பாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் போடக்கூடிய கோலத்தில் தான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உணர்றதுக்கான தருணம். இதை நல்லா கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. சந்தோஷமாக வாழுங்க.